ஒரு பத்திரிகையாளர், ஒரு தங்கச்சி ஒருத்தர்ட்ட கேட்குது, அவர் ஆவேசமா பதில் சொல்றாரு. நாட்டின் பிரதமர் மோடி அவர்களும் இந்திய மக்கள் எல்லாரும், இந்தியர்கள் எல்லாரும், இந்தியாவே மொத்த இந்தியாவும் நீங்கள் இஸ்ரேலை ஆதரிக்கும் போது நீங்கள் எப்படி பாலஸ்தீனத்தை ஆதரிக்கலாம் என்று அவர்கிட்ட கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, மோடி அவர் மனைவியை கழட்டி விட்டார், அப்படி நாட்டில் இருக்க நாங்கள் எல்லாரும் கழட்டி விடலாமா? அவர் கேட்டு கேட்கிறாரு, அதே கோபத்தில் கேட்கிறாரு. அது அவருடைய முடிவு, இது எங்களுடைய முடிவு. தமிழர்கள் நாங்கள் எப்போதும் தர்மத்தின் வழியில், அதர்மத்தின் பக்கம் நிற்க முடியாது. தர்மத்தின் பக்கம், நியாயத்தின் பக்கம், நீதியின் பக்கம், உண்மையின் பக்கம் தான் நிற்போம். காரணம், யாதும் ஊரே யாவரும் கேளீர். நீ எப்பவுமே நீ ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அப்பவே உனக்கு ஒரு திமிர் வரணும்ல. டேய், நான் தாழ்ந்தவன் இல்லப்ப, தாழ்ந்தவன் எவனும் கிடையாது, இங்கே தாழ்த்தப்பட்டவன் தான் இருக்கான். சொல்லைய நல்லா கவனி. அப்ப உனக்கு ஒரு கோபம் வரணும், என்னை தாழ்த்தியவன் யார், என்னை ஒடுக்கியவன் யார்? அந்த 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 கிளர்ச்சிக்கு அந்த சிந்தனை இருக்குல்ல, அங்கதான் நீ எழுவாய். அப்ப இன்னைக்கு பாலஸ்தீனத்துக்காக பேசுறான் சீமான், நேத்து காஷ்மீருக்காக பேசுனேன், இன்னைக்கும் பேசுவேன், என்னைக்கும் பேசுவேன். நாகாலாந்துக்காக பேசுறேன், திரிபுராவுக்காக பேசுறேன், மணிப்பூருக்காக பேசுறேன். மாய்ந்து மாய்ந்து பேசுகிறார்கள் காங்கிரஸ்காரரும் திமுக காரர்களும் மணிப்பூருக்கு. 2 பெண்களின் நிர்வாணம், வன்புணர்வு படுகொலை, பல்லாயிரக்கணக்கான என் அக்கால் தங்கச்சியின் நிர்வாணம், அம்மனம், நிர்வாணங்கள், அம்மனங்கள், வன்புணர்வுகள், படுகொலைகள், வாயை திறக்காதவர்கள், துரோகிகள், பாவிகள் இந்த கட்சியில் இருக்கிற கூட்டத்துக்காரன். திடீர்னு மணிப்பூர் மேல பாசம் ஏன்? தேர்தல் வருது. கொல்பவன் இந்து, சாபவன் கிறித்தவன். அப்ப அவனுக்கு பேசினா இங்க இருக்கிற கிறிஸ்தவன்லாம் ஓட்டு போடுவான். ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு இருக்கிற இவனை ஒரு நாள் ஓட்டு ஓட்டு என்று ஓட்டி நாட்டை விட்டே விரட்டணும்டா நம்ம. இந்த மணிப்பூருக்காக பேசுறவன் ஏன் நம்ம 2 ஆண்டுகளை படுகொலை செய்யப்பட்டோம்ல, வன்புணர்வு செய்யப்பட்டோம்ல, அப்பெல்லாம் ஏன் பேசாம இருந்தான்? சரி, மணிப்பூர் கலவரத்தை பேசுறீல, ஏன் குஜராத் கலவரத்தை பேசல நீ? குஜராத்ல வன்புணர்வு இல்லை, வன்புணர்வு இல்லை, படுகொலை இல்லை. கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கீறி பச்சிளம் குழந்தை அந்த சிசுவை எடுத்து எரிகிற நெருப்புல போட்டது இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? பலாயிரக்கணக்கான பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்தது நடந்ததா இல்லையா? குஜராத் என்ன தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்று பேசிய பெருந்தகை ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களின் அன்பு தம்பி தங்கைகளே, புரட்டி பாருங்கள், மறுக்க சொல்லுங்கள் அவர்களே. நாம் பாலஸ்தீனத்துக்கு மட்டும்தான் பேசினோமா? காஷ்மீருக்காக நிக்கலையா? மணிப்பூருக்காக முதலில் நின்றவர்கள் நாம் தான். 76வது நாள் தான் திமுக வாயை திறக்குது. கலவரம் நடந்து 76 நாட்கள் என் தம்பி தங்கைகளே, அதற்கு பிறகுதான் திமுக பேச ஆரம்பிக்குது. அப்பதான் ராகுல் காந்திக்கு லேசா இறக்கம் பிறக்குது. 16 ஆண்டுகள் உணவின்றி உண்ணா நோம்பிருந்தவள் உங்களுக்கு தங்கச்சி ஐரம் சர்மிளா.
நான் அவளை ஆதரிச்சேன். அவள் என்னை வந்து சந்திச்சிருக்கா. அவங்க வாழ்ற இடம் தெரியும், பாதுகாப்பா இருக்கிறா. அவள் வந்து 16 ஆண்டுகள் யாருடைய ஆட்சியில் உண்ணா நோன்பை தொடங்கினார்? இதே காங்கிரஸ் திமுக. 16 ஆண்டுகள். இன்னைக்கு மக்களுக்குள்ள மோதல். அன்னைக்கு இந்திய ராணுவம் பெண்களை கற்பழிச்சது. 12 பெண்கள் என் தம்பி தங்கைகளே பதாகையை தூக்கி கொண்டு நிர்வாணமாக நின்று இந்திய ராணுவமே எங்களை வன்புணர்வு செய் கற்பழி என்று பதாகை ஏந்தி கொண்டு நின்றது. இன்னும் காட்சிகள் இருக்கு. உலகத்தின் முன்பு இந்தியா நிர்வாணமாக நின்றது, அவமானப்பட்டது. எல்லாம் ஒரே பாடம் தான். இவங்களை ஒழிக்கணும். இவங்களை ஒழிக்கல உனக்கு விடிவே இல்லை, இதுக்கு முடிவும் இல்லை. தம்பி நீ நல்லா கவனிச்சுக்க தம்பி. யாது முறை யாவரும் கேளீர்ன மாண்பு பாட்டன் சும்மா பாடில்லை, நம்ம மரபணுலே இருக்கு, நம்ம ரத்தத்திலே எல்லா அணுக்களையும் ஓடி உறைஞ்சிருக்கு. இல்லைன்னா ரோஹிங்கிய மக்களுக்காக நம்ம போராடி இருப்போமா? அவங்களுக்கு நமக்கு என்ன இருக்கு? ரஷ்ய படை அமெரிக்க படையும் புகுந்து சிரியா நாட்டுக்குள்ள எதுக்கு வந்தான்னு நினைக்கிற? இதே வளத்திருட்டு தான், எண்ணெய் வளத்திருட்டு. நமக்கு எப்படி இந்தியா தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டை இந்தியாவில் வச்சுக்கிட்டு என்ன செய்யுது? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் தேச ஒற்றுமை. உன் வளத்தை சுரண்டுவதற்கு உன் நிலத்தை வச்சிருக்கான் தன்னோட. அவனுக்கு மீத்தேனு, ஈத்தேனு, பயோகேஸு, அந்த ஹைட்ரோ கார்பன் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு உன் நிலத்துல இருக்கு. காவிரி படுகையில் இருக்கிறதை எடுக்கிறாய். கங்கை படுகையில் மீத்தேன், ஈத்தேன், இந்த ஹைட்ரோ கார்பன் இருக்குதா இல்லையா? இந்த கேள்வி கொண்ட பதில் இருக்கா? இருக்குது, இருக்குது. ஏன் எடுக்கல? ஏன் எடுக்கல? ஏன்னா அங்க பெத்தவன் அப்பனா இருக்கான், எனக்கு ரொம்ப நாளா மத்தவனே அப்பனா இருக்கான். இதான் இங்க இருக்க பிரச்சனை. இப்ப நீ அரியலூர்ல 10 ONGC கிணறு, எண்ணெய் கிணறு போடுறதுக்கு நீ அனுமதி கேட்டிருக்க. நான் வந்துடுறேன்டா, நீ ஊண்டிடுறா குழாயை, நான் பாத்துறேன், நீ ஊண்டிடுறா பாத்துறேன், நீ ஊண்டிடுறா பாக்குறேன். எரிவாயு எப்படிங்க எரிவாயு? டேய், வேளாண்மை செய்யற விளைநிலத்தை பறிச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் இந்த சிலிண்டரை வச்சு எதடா சமைக்க? உன்னை தாண்டா தூக்கி அடுப்புல போட்டு சாப்பிடணும். பைத்தியக்காரப்பல பைத்தியக்காரப்பற. அரிசி பருப்பு வச்சு தாண்டா சமைக்கணும், அதுக்கு கத்திரிக்காய் வெண்டைக்காய் தாண்டா சமைக்கணும். அட முட்டா பயலுக்கு பிறந்த முட்டா பையன், அது நிலத்துல தாண்டா விளையணும். வெறும் உன் கேஸ் சிலிண்டர் கொண்டு வாங்கி வச்சுக்கிட்டு அம்மா பசிக்குதுன்னா வாயை திறப்பா வாயை திறப்பா ஒரு புஷ்ஷுன்னு ஒரு காத்தை செலுத்தி விடுறதாடா. எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னா லேசா சிலிண்டரை திறந்து அப்படின்னு குடிச்சிட்டு போறதாடா முட்டாப்பல. இந்த மாதிரி ஒரு பைத்தியக்கார பயல்கள்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நீங்க எங்களை படுத்துற பாடு ஒரு பெரும்பாடா இருக்கு, பெரும்பாடா இருக்கு, பெரும்பாடா இருக்கு. இப்பதான் நீ கவனிக்கிற. 13 வருஷம் கத்திருக்கேன், கட்சி தொடங்கி 13 வருஷம், அதுக்கு முன்னாடி 13 வருஷம் கத்திருக்கேன், அது வேற. ராமேஸ்வரத்துல நான் பேசுனதுக்கு அப்புறம் தான் ஓ இப்படி ஒருத்தன் பேச இருக்கிறான்டா அப்படின்னு பாக்குறேன். அப்புறமும் நீ கவனிக்கல. ஆனா நானும் உன்னை விடுறதா இல்ல. ஏய் சீமானு அவன் தம்பி தங்கச்சியும் சத்தமா பேசுறாங்கயா, கத்துறாங்க. இவ்வளவு கத்தியே உன் காதுல வந்து விழல. அப்ப என்ன பண்றது? அப்ப நாங்க என்ன சொல்றோம்? என் தமிழ், என் தாய்மொழி தமிழே பேச்சு மொழி அல்ல, வீச்சு மொழி.
வீச்சு மொழி. இப்ப எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு அப்படின்னா இது எப்படி இருக்கு? எங்க ஊர்ல சொல்லுவான், ஏ சத்தமா பேசுப்பா, எவ வெத்தலை செத்தவன் கையில வெத்தலா கொடுத்த மாதிரி பேசிட்டுக்கிறா அப்படிம்பான். அது இல்லடா என் மொழியின் அழகு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவோர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செல்லும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று ஊதூது சங்கே அப்படிங்கிறான். அவன் பாரதிதாசன் வந்து சங்கே கொஞ்சம் பேசிவிடு, சங்கே கொஞ்சம் முணங்கி விடு, முழங்கு சங்கே முழங்குங்கிறான். பொங்கு தமிழர்க்கோர் இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜம் என்று சங்கே முழங்குறான். வெட்டி பொளந்து தள்ளிடுவோம்ன்றான். எப்படி சொல்றான்? சங்காரம் பண்ணி விட்டுறோம்டா உன்னை என்றான். நீ தமிழ் அப்படிலாம் பேச முடியாது தம்பி. என்ன நேயர்களே, இன்றைய தினத்திலே என்ன நடந்திருக்கிறது என்று பார்ப்போமா? நீ டிவியை மூடிட்டு போயிடுவ. அப்ப என்ன நாங்க கோட்பாடு வகுக்கிறோம்? சத்தியத்தை பேசு, சத்தமா பேசு, உண்மையை பேசு, உறக்க பேசு. எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் உண்மையை பேசு, உறுதியாக பேசு, உறக்க பேசு, இறுதி வரை பேசுடா, நீ தாண்டா வீரங்கிறார். அப்புறம் நாங்க வந்துகிட்டு இன்னைக்கு என்ன நடந்துருச்சு? நாங்க தம்பி ஒரு கோட்பாடு தான் தம்பி. விடுதலை பெற்றவன், சுதந்திரம் பெற்றவன் பேசுவதற்கும் அடிமை உரிமைக்காக பேசுவதற்கும் வேறுபாடு இருக்கு தம்பி. நீ வந்து சும்மா அப்படி அழுதுகிட்டு இருப்ப, என்னென்ன அவன் என்னை திட்டிவிட்டான்னு அப்படின்னு. அடி வாங்கினவன் அழுகிறதுக்கும் சும்மா பேசுகிறான் அழுகிறதுக்கு இருக்குல்ல. நான் அடி ஒரு தடவை ரெண்டு தடவை வாங்கினேன்ல, என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி வச்சு முட்டுச்சந்துக்கெல்லாம் நீ 800 ஆண்டுகள் அடிச்சிருக்கான் என்னைய. இன்னைக்கு நேரத்தில் அடி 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 அடின்னு இந்த இனத்தை அடிச்ச வலி மொழியாக வருது. சொல்றான் பாரு, இதயத்தில் தீ பிடித்தால் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுன்றான். அதுதான் நாங்க ஆவேசமாகவும் கோபமாகவும் பேசுவதற்கு காரணம், சத்தமாகவும் பேசுவதற்கு அதுதான் காரணம். என் இன பிள்ளைகளை உணர்வு சூடேற்றி உசுப்பவில்லை என்றால் என் சமூகம் என்னைக்கு எந்திரிக்காது. இப்ப நீ கவனி, நாங்கள் யாது முறை அவங்க சிறிய மக்களுக்காக போராடினோம். அங்கிருந்து கடற்கரை ஓரத்துல அயலான்னு ஒரு சிறுவன் செத்து ஒதுங்கிட்டான். அந்த படம் வரும்போது உலகத்தில் எல்லாரும் பேசினார்கள். அதை போலவே என் தம்பி பாலச்சந்திரன் 12 வயது பாலகன் சிறுவன் 5 குண்டுகளை நெஞ்சில் வாங்கி இறந்து கிடந்த போது ஒருத்தங்கூட பேசல. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் மாந்தர்களை, உலகத்தை ஆறத்தழுவி நேசித்து நின்ற இனத்தின் பிள்ளை ஒருவன் இறந்து கிடக்கும் போது எனக்கென்று ஆதரவாக பேச என் கண்ணீரை துடைக்க ஒரு விரல் நீளவில்லை, எனக்கு ஆதரவாக பேச ஒரு குரல் எழவில்லை.
எங்கள் கத்தல் கதர்களை கேட்க எவன் செவியும் தயாராக இல்லை. என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, இதான் உலகத்தில் மிகப்பெரிய வரலாற்றில் நிகழ்ந்த துயரம், கொடுமை. இன்னைக்கு காக்கை குருவி எங்கள் சாதி, கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு மலையை பூரா எங்கள் நாட்டம், எங்கள் நோட்டம், வெட்டி எடுத்தோம் எடுத்தோம் ஓட்டம். ஆறு மலை இல்லை, ஒன்றும் இல்லை, மண் இல்லை. ஆனால் பேர் சொல்லு, இது பெரியார் மண், அண்ணா மண். இதை எங்கே இருக்க எல்லாத்தையும் எடுத்து தின்ட்டியே, எங்கே வச்சிருக்க நீ?